அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். அடியனுடைய வேண்டுகோள், அனைவருக்கும் லைஃப் சக்சஸ் தெரபியின் சார்பாகவும் பருவதமலை குருஜியினுடைய சார்பாகவும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நிறைய லெவலில் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி நீங்களே ஃபீட்பேக் போட்டதுக்காக நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா நன்றி தான் நிறைய வேலை செய்யும். இந்த சப்ஸ்கிரைப் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணி யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ, யாரெல்லாம் இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ, யாரெல்லாம் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுறீங்களோ, எல்லாரும் வந்து பிரபஞ்சத்தோடு நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் சூப்பராக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி நிறைய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் வந்து எபிசோடெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க, யூனிவர்சலோட தொடர்புடைய போட்டிருக்கிறேன். யூனிவர்சல்னால் என்ன, அது எப்படி வேலை செய்யுது, நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு மாதிரி நம்முடைய டிஎனுடைய ப்ராசஸ் எல்லாமே பதிவு பண்ண ஒரு ப்ராசஸ். கான்சியஸ் மைண்டும் சப்கான்சியஸ் மைண்டும் ப்ராசஸில் வந்து நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அது வேலை செய்யுது. நிறைய பதிவு உள்வாங்கிட்டு இருக்குது. தப்பு தப்பான ஒரு பதிவு, நெகட்டிவான ஒரு தாட்டு, அந்த நெகட்டிவ்லேருந்து வெளியே வந்தாவே நீங்களாம் சக்ஸஸ் ஆகிடுவீங்க அப்படின்னு மாதிரி ஒரு சின்ன சின்ன வார்த்தைலாம் சொல்லியிருக்கிறேன். திருப்பி அந்த வார்த்தையோடு சொல்லிவிட்டு ஒரு முக்கியமான ப்ரோக்ராம் இது. அவசியம் இதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க லைஃப்பு மாறினா உங்கள் லைஃப்பு மாறும், உங்கள் லைஃப் மாறினா அவங்க லைஃப்பு மாறும். அவசியம் என்ன விஷயம் அப்படின்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. இது மனசார ஃபீல் பண்ணி சொல்லணும். சும்மா ஏதோ உதட்டில் வந்து I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்லாம் சொன்னீங்கன்னா வேலை செய்யுமா அப்படின்னா பிரபஞ்சமே கேள்வி கேட்குற மாதிரி ஒரு கணக்கு தான். ஒரு விஷயத்தை முக்கியமான தெளிவுபடுத்தினேன். இது வந்து ஏன்னா இந்த எபிசோடுடைய தாட் என்னென்னா, டைரின்னு ஒரு ப்ராசஸ் இருந்தது அப்போல்லாம். அந்த காலகட்டத்தில் வரவு செலவு கணக்கு வந்து எழுத எழுத பணம் வந்தது. அது எப்பேற்பட்ட செலவாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வந்து ஒரு வருவாயே இல்லைனாலும் நீங்கள் எழுத எழுத வந்து பணம் தரும். அதான் வரவு செலவு கணக்கு சின்ன நோட்லேயே எழுதியிருப்பாங்க. நிறைய பேர் இப்போலாம் வந்து டைரி வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடியது. அதாவது பார்த்துக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கணும். அந்த டைரி நீங்கள் கையாளுறது வந்து அவ்வளோ வேலை செய்யும். உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய டைரி. இந்த டைரியில் வந்து கதை எழுதுனா போதும், ஸ்டோரி எழுதுனா போதும். அந்த ஸ்டோரி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நடந்தால், இப்போ உங்களுக்கு வந்து பணமே இல்லை, ஒரு 1 லட்ச ரூபா கிடச்சா எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பீங்க, எவ்வளோ வந்து வெற்றியாக இருப்பீங்க. அதேமாரி ஃபீல் பண்ணி ஸ்டோரியை வந்து எழுதிட்டு டெய்லி நீங்கள் படிக்கணும். காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எழுதுனதை படிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண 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 வேலை நடக்கும். இது சொல்லியிருக்கிறேன், நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். அவசியம் உங்கள் வாழ்க்கைக்கு எதை கிடைச்சா நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. கிடைச்சிது அப்படின்னா இப்போ வேலை கிடச்சிச்சு, அந்த வேலை கிடைச்சா எவ்வளோ வருவாய் வரும், அந்த வருவாயில் என்ன நீங்கள் வாங்குவீங்க, அதை வாங்கி எப்படி நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க, என்னென்னலாம் வந்து ஒரு ப்ராசஸ்ஸு ஃபாலோ பண்ணுவீங்களோ அது மொத்தத்தையும் நீங்கள் எழுதுறீங்க. இதுதான் உங்கள் லைஃப்பை வந்து தீர்மானிக்கக்கூடிய பொக்கிச டைரி, யூனிவர்சல் டைரினே சொல்லுங்கள். எழுத எழுத உங்கள் வாழ்க்கை மாறும். தலைப்பே இதுதான். டைரியில் நீங்கள் எழுத எழுத உங்கள் வாழ்க்கை மாறும். ஒரு அவசியம் என்னென்னா, பிரபஞ்சத்தினுடைய எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, எப்பவுமே வந்து பாசிட்டிவாக சொல்லணும், நெகட்டிவாக சொல்லக்கூடாது. நெகட்டிவாக இருந்தாவே வேலை செய்யறதே கஷ்டம். ஏன் நான் வந்து பிரபஞ்சத்தோடு அப்படியே கனெக்ஷன் பாருங்கள், அப்படியே இயற்கை தான், அவ்வளோதான். காடு மலை. இது அடுத்த எபிசோடு சூப்பரான ஒரு எபிசோடு போடுறேன். பக்காவாக தொட்டால் வேலை செய்கிற மாதிரி ஒரு கணக்கு. நீங்கள் வார்த்தையில் எப்பவுமே பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிவிட்டு, நான் மிகவும் செல்வந்தராக ஆகிவிட்டேன், நன்றி பிரபஞ்சத்து யூனிவர்சலுக்கு நன்றி நன்றி நன்றி. நான் வீடு கட்டிவிட்டேன், நன்றி நன்றி. நான் தாய் ஆகிவிட்டேன். ஒரு சில குழந்தை எல்லாம் இருக்கிறாங்க. நான் எனது கடன்களை கட்டி முடித்து சந்தோஷமாக இருக்கிறேன். இது சொல்லக்கூடாது. வார்த்தையெல்லாம் எப்பவுமே வந்து முடிச்சிடணும். நிறைய விஷயம் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ, உடலில் சரியில்லையா, அது சூப்பரான எண்டு வார்த்தை. பணம் வேணுமா, எண்டு வார்த்தை. பதவி வேணுமா, எனக்கு நான் வந்து இந்த எக்ஸாமில் பரீட்சை எழுதிட்டு அந்த டெஸ்ட்டில் ஜெயிச்சுட்டு நான் வேலையில் அமர்ந்துட்டேன் அப்படின்னு நன்றி சொல்லணும். யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். நீ எல்லா தேடலுக்கும் விடை கொடுக்கக்கூடியது தான் பிரபஞ்சம், யூனிவர்சல். எப்பேற்பட்ட தேடலாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வந்து பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தேவைகளாக இருக்கட்டும், அனைத்து தேவைகளையும் பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுக்கக்கூடியதான் யூனிவர்சல். ஒரு அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்ல, கம்முன்னு இருந்தால் ஜம்முன்னு இருப்பீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பேன் நான். லோக்கல் லாங்குவேஜில் சொல்கிறேன். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருக்கணும், 100% நம்பிக்கையோடு இருக்கணும்.
ஒப்பனோ போனோம் அந்த உடைய டெக்னிக்கெல்லாம் எப்படின்னா, இது வேர்டு தான். சொல்ல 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 சுபிட்சமாடும். எப்படி சொல்லணும்? மேலேயே சொல்லிடக்கூடாது, உள் மனசில் பதிவாகணும். பதிவானதெல்லாம் வெளியே போகணும். ஏன்னா தேவையில்லாத பதிவுலாம் உள்ளே வச்சுருக்கேன். நான் வாழ்க்கையில் ஜெயிப்பேனா, நான் மேரேஜ் ஆகுமா, நான் வந்து வேலை கிடைக்குமா, நான் வந்து வாழ்க்கையில் எப்படியாவது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு கேள்விக்குறியிலே போயிட்டு போட்டு நெகட்டிவ் தாட்டில் போட்டு போட்டு தம்ப் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அதிலிருந்து ஃப்ரீயாக வாங்க. இதுக்கு சரியான ஒரு பயிற்சியே இருக்குதுன்னு சொல்லுவேன் நான். அதுதான் வந்து எந்த ஒரு ஆசிரமத்தில் எங்கே போய் குருமாரை நீங்கள் சந்தித்தாலும் மூச்சை கவனி, பேச்சை நிறுத்து மூச்சை கவனின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அந்த மூச்சு வந்து மேலேயும் கீழே அப்படியே போகும்போதுன்னா உன்னை அறியாமையே ஒரு தொடர்பு, யூனிவர்சலுடைய தொடர்பு. யூனிவர்சலில் உங்கள் யூனிவர்சல் தாங்க நீங்கள், உங்களோட பேசியிருக்குங்க, அதை நீங்கள் உணர மாட்டீங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் ஆகிடுவீங்க. 5 முறை எழுதுனா போதும், 50 55 முறை, அது 5 நிமிடம் இருந்தால் போதும், 55 முறை எழுதுனா போதும் அப்படின்னா சக்ஸஸ். எதுக்கு? நான் மிகப்பெரிய செல்வந்தராகிவிட்டேன், நன்றி நன்றி நன்றி. பிரம்மாண்டம் என்னை சூழ்கிறது, நன்றி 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 நன்றி. ஏன் சொல்லக்கூடாதா? நான் வீடு கட்டிவினேன், வீடு தானே வேணும். நான் காரு வாங்கிவிட்டேன், நன்றி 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 நன்றி. நான் தாயாகிவிட்டேன், நன்றி நன்றி. எனக்கு திருமணம் நடந்து விட்டது, நன்றி நன்றி நன்றி. எனது கடனை நான் கட்டி முடித்து விட்டேன், நன்றி நன்றி நன்றி. எனக்கு லோன் கிடைத்ததற்காக நன்றி நன்றி நன்றி. நான் நன்றாக இருப்பதற்காக நன்றி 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 நன்றி. நலமாக இருப்பதற்காக நன்றி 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 நன்றி. சுகமாக இருப்பதற்காக நன்றி. நான் நன்றாக இருக்கிறேன் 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 இருக்க சொல்லுங்க. சொல்ல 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 அந்த கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்சியஸ் மைண்டில் போய் பதிவாயிடுச்சு அப்படின்னா எல்லாமே பலிக்க ஆரம்பிக்கும். இதுதான் லைஃப் சக்ஸஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் வந்து உப்பு சாவிதம் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். ஒரு சிலருக்கு 48 நாள் வேண்டாம் சொல்கிறேன், ஒரு சிலருக்கு வந்து 90 நாள் வேண்டாம் சொல்கிறேன். அடுத்த எபிசோடில் வந்து உப்புக்கும் பிரபஞ்சத்திற்கும் என்ன கனெக்ஷன், எப்படி வச்சு ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எபிசோடு போடுறேன். இந்த எபிசோடு உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு ரகசியம் வந்து டைரி ரகசியம். உங்கள் வாழ்க்கையே சேஞ்ச் ஆக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டும், உங்கள் வாழ்க்கைக்கு வந்து. ஆனால் ஸ்டோரி நீங்கள் தான் எழுது, கிளைமேக்ஸோடு எழுதுங்க. நீங்கள் படம்லாம் பார்த்துருப்பீங்க, அப்படியே மொத்தம் அப்படியே ஒரு ப்ராசஸ் போவோம். லாஸ்ட்டில் எண்டில் பார்த்தா எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு ப்ராசஸ். இவர் வில்லன்லாம் அடிச்சுட்டு அப்படியே எல்லா விஷயத்தையுமே சக்ஸஸ் ஆகிட்டு எண்டு. ஆனால் கிளைமேக்ஸோடு எழுதி டெய்லி பாருங்கள், படிங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எப்போ எழுந்துக்கிறீங்களோ அப்பயே உங்களுக்கு வந்து வழி பிறக்கும், வழி கிடைக்கும். கொஞ்சம் ஒரே ஒரு விஷயத்தை வந்து விடுங்க, விட்டால் வரும் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? ஏதாவது வந்து ஒன்று தொலைங்க அப்படின்னு சொல்லுவேன். தூக்கத்தை தொலைச்சிட்டு அழகாக வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டு சூப்பராக சுபிட்சமாக ஆகிடுவீங்க. நீங்கள் எழுதுங்க, நான் மிகப்பெரிய அப்பா பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி நன்றி. நிறைய பேர் இன்றைக்கி வந்து கஷ்டத்தில் இருப்பாங்க, பிரச்சனை இருப்பாங்க. ஒரே ஒரு நொடியில் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு ஒரு செகண்டில் ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அது எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கலாம், அது எப்பேற்பட்ட தொல்லையாக இருக்கலாம், எப்பேற்பட்ட எதுவாக இருக்கட்டும். என் கணவர் என் மீது அன்பாக இருந்து கொண்டிருக்கிறார், அதான் சந்தோஷமாக இருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். நன்றி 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 நன்றி. எதை சொல்லுங்க, வார்த்தை நீங்கே அமைச்சிங்க. நான் வீடு கட்டி விட்டேன், முடிச்சு தான் சண்டஸ்லாம் முடிச்ச மாதிரி இருக்கும். நான் தாயாகி விட்டேன். அதே மாதிரி நான் எனது கடனை, கடன் தான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கடன் பிரச்சனையாக இருக்குது, வேலை பிரச்சனையாக இருக்குது, படிப்பை நான் வந்து நல்லா படிச்சுட்டேன் அப்படின்னு அவ்வளோதான் அவ்வளோதான். நான் வந்து இதில் வந்து அவ்வளோதான். சிவ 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 இந்த ஒளியும் கேட்டுன்னு தான் இருப்பீங்க. பிரபஞ்ச ரகசியமே யூனிவர்சலே அவரால் படைக்கப்பட்டது. யூனிவர்சல் வந்து நினச்சேன், நீங்கள் எதை தேடினாலும் விடை கொடுப்பதற்கு யூனிவர்சல் ரெடியாக இருக்குது. அது நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். அதை தான் வந்து லைஃப் சக்ஸஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராம் எல்லாமே பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். என்ன அவசியம் நீங்கள் டைரி எழுதுன்னு நான் நம்பிக்கை ஃபாலோ பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நம்புகிறேன். ஏன் வந்து சின்ன அந்த காலத்தில் வந்து நோட்டில் எழுதுவாங்க. அது விவசாயம் இருக்கட்டும், பெரிய பெரிய ஆளாக, நீங்களும் பெரிய பெரிய ஆளாக டைரி தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் என்னன்னைக்கு வந்து நமக்கு வந்து இன்கம் வந்தது, என்ன நம்ம செலவு செஞ்சோம், என்ன தான் ப்ராசஸில் இருக்குது அப்படின்னு மாதிரி நீ எழுத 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 பணம் வரும். அது ஒரு பக்கம். நீ வார்த்தை எழுத எழுத பணம் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆவீங்க. உங்களுடைய ஸ்டோரியை எழுதுனாவே அது கண்டிப்பாக நடந்தே தீரும், நடந்தே தீரும். அவ்வளோதான், வேறு எந்த வார்த்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா பிரபஞ்சம் அவ்வளோ வேலை செய்யுது, யூனிவர்சல் அவ்வளோ வேலை செய்யுது. கேட்டால் கொடுக்கும், கேட்க கேட்க அது கொடுக்கறது ரெடியாக இருக்குது. ஏன்னா யூனிவர்சல் வந்து பயங்கர எதை கேட்டாலும் கொடுக்கும். ஆனால் கேட்கறது பொறுத்து தான். உள் மனசில் பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டேன். நீ வெளி மனசோட வந்து நான் பண்ணுறேன், நான் ஜபம் பண்ணுறேன், நான் வந்து வேணின்னு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தேன். நான் பச்சை கற்பூரம் என்ன வேலை செஞ்சு நேற்று ஒரு எபிசோடு போட்டு எத்தனையோ வருஷம் ஆகுது. நேற்று எனக்கு கமெண்ட்ஸில் போடுறார், நான் பச்சை கற்பூரம் ஃபாலோ பண்ணி 10 சென்ட் வாங்கிட்டேங்க. ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு நபர் அப்படின்னு வச்சுங்களேன், கஷ்டப்படுறாரு, ஒரு சென்ட் கூட வாங்க முடியல. அப்போ பச்சை கற்பூரம் எவ்வளோ வேலை செஞ்சுருக்குது? பிரபஞ்சத்துக்கு பச்சை கற்பூரத்துக்கு என்ன தொடர்பு? எது தொடர்பு இருக்குது இல்லையா? எலுமிச்சை மரத்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கு தொடர்பு இருக்குது இல்லையா? உப்புக்கும் பச்சை கற்பூரத்துக்கு தொடர்பு இருக்குது இல்லையா? அடுத்த எபிசோடில் சால்ட்டை பற்றி தான் போடுறேன் நான். பக்காவாக யூனிவர்சலில் நீங்கள் ஜெயிச்சே ஆகணும், யூனிவர்சல் தொடர்போடு நீங்கள் ஜெயிச்சே ஆகணும், உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்தாகணும், சந்தோஷமாக இருக்கணும். அவசியம் எழுதுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். வார்த்தையை வந்து எப்பவுமே பாசிட்டிவாக முடிங்க, நெகட்டிவ் தாட்லேருந்து வெளியே வாங்க. டிஎன்ஏ வேலை செய்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் டிஎன்ஏவுடைய உள்ள கர்மம் எல்லாம் வந்து நீக்கணும். உள்ளே இருக்கிற வந்து கான்சியஸ் மைண்டும் சப்கான்சியஸ் மைண்டும் சூப்பர். கான்சியஸ் மைண்டை விட்டுருங்க, சப்கான்சியஸ் மைண்டில் என்ன இருக்குது எல்லாம் தூக்கி போட்டு சூப்பராக வேலை செய்ய ஆரம்பிங்க. அவசியம் திருப்பி அடியனுடைய வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடிச்சாவே வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் பண்ணி வச்சுங்க. சும்மா சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணி சும்மா பண்ணி பண்ணி வச்சுன்னா போயிட்டு போயிட்டு வரும். ஒரு முறை சப்ஸ்கிரைப்னா பண்ணால் போதும். புதுசான நபருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சின்ன சின்ன ட்ரிப்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்காக நான் வேண்டுவதற்கு நானும் ரெடி. பிரபஞ்சத்தோட ஏன்னா நான்லாம் ஏன்னா திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். அப்படியே ப்ராசஸாக எல்லா சிவாலயத்தோடையும் ப்ராசஸில் இருக்கிறேன் நான். சிவ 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 சிவான்னு இருங்க. போராமை, பொச்சுருப்பு, மூர்க்க குணம், கோபம் இதெல்லாம் குறைங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் அதை சொல்ல சொல்ல அந்த வார்த்தைலாம் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு எபிசோடை பார்த்துருப்பீங்க. தினம் தினம் அதை சொல்ல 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 அனைத்தும் சரியாகும் அப்படி மாதிரி எபிசோடு பார்த்துருப்பீங்க. யூனிவர்சலில் வந்து I am sorry, please வந்து forgive me, thank you, I love you, அவ்வளோதாங்க. இந்த உடைய வார்த்தைக்கு வழியே இல்லைங்க. அவ்வளோ வேலை செய்யும். இந்த வார்த்தையை விட்டால் வேறு எதுவுமே யூனிவர்சல் சூப்பராக வேலை செய்யும். இந்த உள்ளே இருக்கிற கர்மாலாம் தீரும். அதே மாதிரி வந்து நெகட்டிவ் எனர்ஜிலாம் போகும். இந்த எபிசோடை முடிக்கிறேன். அவசியம் டைரி எழுதுங்க, கதை எழுதி வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும். கிளைமேக்ஸோடு எழுதுங்க. கிடைச்சா எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, ஃபீல் பண்ணுவீங்களோ உணர்ந்து எழுதுங்க. எழுதிட்டு எனக்கு ஃபீட்பேக்கில் போடுங்க என்ன நடந்தது அப்படின்னு மாதிரி. நிறைய எபிசோடு உள்ளே போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன இந்த வாழ்க்கையில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்திருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு போடுங்க. அவசியம் எழுத எழுத எல்லாம் சரியாகும். டைரி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படி மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.